இன்னைக்கு காலையில் மார்னிங் வாக் போகும்போது எடுத்த பதிவு தான் இந்த வீடியோ. மார்க்கை கூட்டிட்டு வாக்கிங் போகும்போது சும்மா ரோட்டோரமாக இருந்த இந்த சின்ன சின்ன பூக்களையும் இலைகளையும் அப்படியே ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு வந்தேன். இது எல்லாம் தோட்டத்தில் நம்ம வச்சு வளர்க்குற செடி கிடையாது. இருந்தாலும் ரோட்டோரமாக இருக்கிற இந்த அழகான செடிங்க கூட நம்மளோட பார்வையில் பார்க்குற விதத்தில் தான் அதனுடைய அழகும் தெரியுங்க. தோட்டம் வச்சு மெனக்கட்டு நம்ம உரம் போட்டு பதியம் போட்டு க்ரூம் பண்ணி கட்டிங் பண்ணி இந்த மரம்லாம் போட்டு நம்ம வளர்க்குற செடிகள் மட்டும்தான் அழகுன்னு கிடையாது. இங்கே பாருங்கள், இதில் எவ்வளோ ஒரு அழகாக பட்டாம்பூச்சி, குட்டி குட்டியாக செடிகள், இதெல்லாம் பார்க்கும்போது மனசில் எவ்வளோ ஒரு கவலை இருந்தாலும் எல்லாமே பறந்து போயிடும். காலையில் எழுந்து இந்த மாதிரி செடி கொடிகளை பூக்களை பார்க்கும்பொழுது மனசுக்கு ஒரு நிம்மதியை ஏற்படுத்தும். அந்த நாள் முழுவதுமே நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. எவ்வளோ கவலைகள் இருந்தாலும் அந்த கவலை எல்லாத்தையுமே தூர போட்டுட்டு இந்த மாதிரி செடி கொடிகள் கூட உங்களோட மனசை நிறைவோடு வச்சு பாருங்கள். கண்டிப்பாக அதில் ஒரு திருப்தி கிடைக்கும். என்றைக்குமே இயற்கையை ரசிக்க தெரிஞ்சவன் ஒரு ஞானி. யோகா பண்ணுறது மூலமாகவும் ஜிம்முக்கு போகிறதுனாலும் டயட் இருக்கிறதுனால மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி செடி கொடிகள் கூட சேர்ந்து நம்ம பேசி அதனுடைய அழகை ரசிக்கும் போதும் மனசுக்கு நிம்மதியாகவும் ஃபிட்டாகவும் இருப்போம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி சொல்கிறேன், நான் உங்கள் நிழல். நீங்கள் இப்போ பார்க்குறது எல்லாமே ரியல். Thank you.